வணக்கம், நான் subhavee veerapandian. சவுதியில் வாழும் தமிழ் நண்பர் ஒருவரை சந்தித்த போது அவரிடமிருந்து பல செய்திகளை தெரிந்து கொண்டேன். சவுதியில் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்பதை நாம் அறிவோம். அவர் அலுவலகத்துக்கு போகிற வழியில் இருக்கிற பள்ளிவாசலில், தெருவில், பொதுமக்களின் முன்னிலையில் பல மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படுவதை அவர் பார்த்திருக்கிறார். அப்படியே வாளால் தலையை சீவி விடுகிறார்களாம். கொலை குற்றம், போதைப் பொருள்கள் கடத்துதல், பாலியல் குற்றங்கள் ஆகியனவற்றுக்கு அங்கே மரண தண்டனை தான். கொலை குற்றங்களுக்கு கூட சில வேளைகளில் மன்னிப்பு உண்டு. போதைப் பொருள்கள் கடத்துவதற்கும் பாலியல் குற்றங்களுக்கும் எந்த மன்னிப்பும் இல்லை, மரண தண்டனை தான் என்றார். இவ்வளவு கடுமையாக தண்டனைகள் வழங்கப்படுவதால் அங்கு குற்றங்களே இல்லாமல் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி சொல்ல முடியாது, குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன என்றார். எனவே மரண தண்டனைகளால் குற்றங்களை முழுமையாக ஒழித்துவிட முடியாது என்பது புரிகிறது.